அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 8ஆம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 15ஆம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்றைக்கி தான் தை மாத பிறப்பு. 19ஆம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 28ஆம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். ஆயுள்காரகன், நீதிகாரகன், தொழில்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனி போய்கிட்டு இருக்குது. 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இந்த மாதம் பிறக்கும் போது 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன், 11 குரு பகவான் பார்த்துடுறார். சூரியன் செவ்வாய் சேர்க்கை 11ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு நேரம் போயின்னு இருக்கு. பயப்படாதீங்க. ஜென்ம சனி அப்படி பண்ணிடுமோ இப்படி பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பயம் உங்களுக்கு வேண்டாம். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி உங்களால் சமாளிக்க முடியும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது. நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உங்களுக்கு உண்டாகும். பல விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். அதை மாதிரி நீங்கள் உடம்பு சரியில்லைன்னா நீங்களாகவே மருந்து சாப்பிட்றது, மாத்திரை சாப்பிட்றது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். செல்ஃப் மெடிசின் எடுத்துக்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும். அதே வேளையில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நமக்கு வெற்றி பெறும். ஏன்னா குரு 7ஆம் இடத்தை பார்த்துடுறார். 7ஆம் இடத்துல கோச்சார சந்திர பகவானுடைய அமர்வு இந்த மாதம் பிறக்கும்போது அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் மதியூக திறமை அதிகரிக்கும். ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணுறது, எந்த ஒரு சிக்கல்கள் வந்தால் எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணி நடந்துக்கிறது, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி உத்தியோகத்தினருக்கு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வரும். உத்தியோகத்தினருக்கு மேலிடத்துடன் சக ஊழியருடன் இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகப் பெறுவீர்கள்.
பொதுவாக ஜென்ம சனி நடக்கும்போது நம்ம அடிக்கடி பதிவு பண்ணுறது தான், சுவாமி ஜீவாதார பிரச்சனைகளில் கை வைக்க மாட்டார். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, மண், மனை, வாகனம் வாங்கிறது, ஆடை ஆபரணம் வாங்கிறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள், இதிலெல்லாம் சுவாமி கை வைக்க மாட்டார். ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக ஆயுதம், தீ, மின்சாரம் இவற்றெல்லாம் பிரயோகப்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பிரயோகப்படுத்துறது நல்லது. அது மாதிரி நம்ம மேலே கும்பராசிக்காரங்க மேலே சில கேசஸ் வரலாம். போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வர மாதிரியான கேசஸ், அது மாதிரிலாம் சில சிக்கல்கள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். குழந்தைகளால் ஒரு நல்ல மன திருப்தி ஏற்படும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய பலவிதமான சம்பவங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா விதமான நற்காரியங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல மாதம். பெண்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ளே ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை, சுணக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். சகோதர சகோதரிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. சந்திராஷ்டம தினங்கள் 3, 4, 30, 31. அதிர்ஷ்டமான தினங்கள் 16, 17, 18. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV-யுடன். நன்றி, வணக்கம்.